எப்பா எப்படியோ ஒரு வழியா பதினாறு மணி நேரம் கழிச்சு பெருமாளை பார்த்துட்டோங்க. ஹலோ கைஸ், நான் உங்க பிஜே. நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா திருப்பதிக்கு தாங்க போக போறோம். வாங்க என்ஜாய் பண்ணிக்கிட்டே போகலாம். நம்ம திருப்பதிக்கு காரில் தான் போக போகிறோம். இதை பின்னாடி நிற்கிது, அதுதான் நம்ம காரு. நானும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸும் போகிறோம். வாங்க என்ஜாய் பண்ணிக்கிட்டே திருப்பதி போயிட்டு அங்கே என்னென்னலாம் இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கத்த பார்த்துடலாம். நம்மளோட சேர்த்து மொத்தம் நாலு பேர் திருப்பதி கிளம்பி போயிட்டு இருக்கோம். முதல்ல பெட்ரோல் போடலாம் அப்படின்னு சொல்லி நேராக பெட்ரோல் பங்க்கு வந்துட்டோம். இங்கே வந்ததுமே போகிறதுக்கும் ரிட்டன் வர்றதுக்கும் ஒரே வாட்டி பெட்ரோல் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டோம். கரெக்டாக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போட்டோம். இருபத்தி எட்டு லிட்டர் போட்டிருக்கோம். போகிறதுக்கு முன்னாடி இவங்களாம் இன்ட்ரோ பண்ணிடுறேன். இவன் தான் கார்த்தி, நம்மளோட ஃப்ரெண்டு. பக்கத்தில் இருக்கிறவர் பாபு. நம்ம மூணு பேரும் திருவண்ணாமலைக்கு ஆல்ரெடி போயிருக்கோம். இப்போ எக்ஸ்ட்ராவாக நம்ம கூட கோபி வராரு. இப்போ நம்ம நாலு பேர் தான் திருப்பதிக்கு போக போகிறோம். பெட்ரோலும் போட்டாச்சு. பர்த்டேக்கு எங்கடா போகிறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை நம்மளோட குரூப்போட சேர்ந்து திருப்பதியில் போய் பெருமாளை பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே என்ஜாய் பண்ணிக்கிட்டே போகலாம். நம்மளோட ரைடை ஸ்டார்ட் பண்ணிட்டோம், வாங்க போகலாம். நம்ம அப்படியே இப்போ திருத்தணி ஹைவேல தான் திருப்பதிக்கு போக போகிறோம். ஒரு மணிக்கு போகலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இங்கேயே ஆல்ரெடி மூணு மணி ஆயிடுச்சு. நம்ம திருப்பதி போகிறதுக்குள்ள ஆறு மணி ஆகிடும் போல. ஒரு மணிக்கு கிளம்ப சொன்னாலே மூணு மணிக்கு வந்தானுங்க. மூணு மணிக்கு கிளம்ப சொன்னால் அஞ்சு மணிக்கு தான் வந்திருப்பாங்க போல. சரி, எப்படியோ ஆனது ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம எதுவும் பண்ண முடியாது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏதோ இந்த பாவக்காய் சிப்ஸாவது சாப்பிடலாம், உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லி நம்மளோட ஃப்ரெண்டு கார்த்தி இதை கொண்டு வந்தான். சரி, ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே போவோம். நம்ம கோபி ஏதோ ரொம்ப நேரமாக பிச்சுக்கிட்டே இருக்காரு. அந்த முறுக்குக்கு வலிக்காமல் அந்த கவர் ஓப்பன் பண்ணுறா போல. முறுக்கும் இந்த சிப்ஸும் தான் இப்போ நமக்கு ஸ்நாக்ஸு. இதை சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே போவோம். இதோ முன்னாடி சீட்டில் ஒருத்தன் உட்காந்துருக்கானே, அவன் நம்மளை உட்கார வைப்பான்னு பார்த்தா அவன் போய் முன்னாடி உட்காந்துக்கிட்டான். என்னதான் பண்ணான்னு தெரியல. முன்னாடி நம்மளாத முன்னாடி உட்காந்தா வீடியோவாவது எடுத்துன்னு வந்திருக்கலாம். இன்னும் சென்னையை தாண்டல, அதுக்குள்ள மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. சரி, மழை வந்தாலும் புயல் வந்தாலும் வெயில் வந்தாலும் நம்ம திருப்பதிக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மலையில இளையராஜா பாட்டு போட்டு கேட்கறதுக்கு வேற லெவல்ல இருக்கு. இப்போ அந்த பாட்டு கேட்டுக்கிட்டு வைப் பண்ணிக்கிட்டே தான் போயிட்டு இருக்கோம். ஆனால் நான் தான் மியூசிக்கை மியூட்ல போட்டிருக்கேன், ஏன்னா காப்பிரைட் ஏதாவது வரப்போகுது அப்படின்னு சொல்லி அப்படியே பாட்டு கேட்டு வைப் பண்ணிக்கிட்டு தமிழ்நாட்டோட பார்டர் தாண்டி ஆந்திராவுக்கு வந்துடுவாங்க. கிட்டத்தட்ட நகரிக்கிட்ட நம்ம இப்போ வந்திருக்கோம். இங்கே பாருங்க, நம்ம கிராமத்துக்கு வந்தாலே வேற லெவலில் ஃபீல் ஆகுது. அதுவும் இங்கே திருப்பதிக்கு போகிறோம் அப்படின்னா அந்த சுற்றி இருக்கிற மலைகளை பார்த்தாலே வேற லெவலில் இருக்கும் அந்த வியூ. நகரி தாண்டி வந்துட்டோம். இங்கே வந்த உடனே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளோட காரை ஹோல்ட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்க இந்த லொக்கேஷன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பின்னாடி ஃபுல்லாக சுற்றி மலை மட்டும்தான் தெரியுது. வேற லெவலில் இருக்குங்க, பார்க்க செம்மையா இருக்கு. இந்த மாதிரி கார்ல டிராவல் பண்ணி திருப்பதிக்கு போறது, அப்படியே போற வழி ஃபுல்லா மலை தான் தெரியுது. வேற லெவல்ல இருக்குங்க.
அப்படியே திருப்பதி கிட்ட வந்துட்டோம். சரி டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த கேஃப் கிட்ட வந்திருக்கோம். டீ குடிச்சிட்டு திரும்பவும் நம்மளோட டிராவலை நம்ம கண்டினியூ பண்ணலாம். முதல்ல இந்த கடையில் டீ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நல்லா தான் இருக்கு டீ. ஸோ இவங்க தான் நம்மளோட கேங்கு. இந்த மூணு பேர் தான், நம்ம நாலு பேர் தான் வந்திருக்கோம். அதில் ஒருத்தர் மட்டும் டீ டோட்டல் டீ குடிக்கலன்னு சொல்லிட்டாரு. அதனால நம்ம மூணு பேர் மட்டும் டீ குடிச்சுன்னு இருக்கோம். டீ ஆனால் நல்லா தான் இருக்குது இந்த கடையில். நீங்கள் பாருங்க, ரெண்டு பேருமே சின்ன புள்ளத்தனமாக அடிச்சிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா ஃப்ரண்ட் சீட்டில் யார் உட்காரணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நியாயப்படி பார்த்தா நம்ம தான் உட்காரணும், ஏன்னா நம்ம தான் வீடியோ எடுக்கிறோம். ஆனால் நம்மளை விடாமல் இவங்க ரெண்டு பேரும் அந்த சீட்டுக்காக அடிச்சுக்கிறாங்க. சின்ன புள்ளத்தனமாக பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. எது எதுக்கு சண்டை போடணும், எது எதுக்கு சும்மா வரணும் அப்படின்னே தெரியலங்க இவங்களுக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆயிடுச்சு. நம்மளும் திருப்பதி வந்து ரீச் ஆகிட்டோம். நம்ம திருப்பதிக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறத இந்த லைட்டை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ஒவ்வொரு லைட்லேயும் இந்த கருடனுடைய பறவை சிம்பல் இருக்கும். அதனால நம்ம திருப்பதிக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எனக்கு இந்த திருப்பதியில் ரெண்டு விஷயங்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஒன்று அந்த லைட்டு, இன்னொன்று இந்த பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜு ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரிட்ஜில் இருக்கிற எல்லா தூணையும் பார்த்தோன்னா அப்படியே யானையோட முகம் மாதிரியே இருக்குங்க. அப்படியே நம்ம இந்த யானைகள் எல்லாமே இந்த பிரிட்ஜை தாங்கி பிடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் இந்த பிரிட்ஜை பார்க்கும்போதெல்லாம் தோணும். ஏன்னா இங்கே பாருங்கள், இந்த அந்த தூணை பாருங்களேன், அப்படியே யானையோட அந்த தும்பிக்கை அந்த முகம் மாதிரியே தெரியும் நம்மளுக்கு. அதனால் இந்த பிரிட்ஜு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இப்போ நம்ம திருப்பதியில் இருக்கிற ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ் தாங்க வந்திருக்கோம். ஏன் இங்கே வந்தோம்னா நம்ம தர்ஷன் பண்ணுறதுக்கு டோக்கன் ஃப்ரீயாக இங்கே கொடுப்பாங்க. அந்த டோக்கன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். ஆனால் நம்ம வந்த நேரம் டோக்கன் எல்லாமே காலி ஆகிடுச்சு, கொடுத்து முடிச்சிட்டாங்களாம். டோக்கன் எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சாயங்காலம் நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் டோக்கன் கொடுப்பாங்க. எவ்ரிடே கொடுப்பாங்க. நம்ம அந்த டைம்குள்ளே வந்தோன்னா அந்த டோக்கன் வாங்கிடலாம். அந்த டோக்கன் வாங்கினோன்னா நம்ம சீக்கிரமாக கொஞ்சம் சீக்கிரமாக தர்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அதில் ஒரு டைம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு டைமில் நம்ம மலைக்கு மேலே போனோன்னா ஈஸியாக தர்ஷன் பண்ணிடலாம். அதுக்காக தான் அந்த டோக்கன். ஆனால் அந்த டோக்கன் வாங்கினோன்னா சாயங்காலம் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே வந்து வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம வந்தது லேட் ஆகிடுச்சு, ஆறு மணிக்கு தாண்டிடுச்சு. அதனால் நம்மளுக்கு டோக்கன் கிடைக்கல. அதனால் இப்போ நம்ம டைரெக்டாக அப்படியே மலைக்கு மேலே போயிட்டு ஃப்ரீ தர்ஷன் தான் போனோம், வேறு வழி இல்லை. நாலு மணிக்கு டோக்கன் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம ஒரு மணிக்கே இந்த லைனில் வந்து நின்றுனோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த டோக்கன் கிடைக்கும். இல்லைன்னா அதுவும் காலி ஆகிடும். நம்மளும் ஒரு இடம் இல்லாமல் ரெண்டு மூணு இடத்துல போய் விசாரிச்சுட்டு வந்தோம். ஆனால் எங்கேயுமே நம்மளுக்கு டோக்கன் கொடுக்கல. எல்லாமே ஒரே டைம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த டைமில் வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு இந்த டோக்கன் கிடைக்கும். அதனால் நீங்கள் மத்தியானம் ஒரு மணிக்கெல்லாம் டோக்கன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டைரெக்டாக வந்துடுங்க. இங்கே பாருங்கள், ஒரு மணிக்கெல்லாம் நம்ம இங்கே ரீச் ஆகிடணும். அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி நாலு மணிக்கு டோக்கன் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. நாலு மணிக்கு டோக்கன் வாங்கணும். இப்போ நம்ம மலைக்கு மேலே டைரெக்டாக போயிட்டு டோக்கன் இல்லாத க்யூவில் நின்று தரிசனம் பண்ண போகிறோம். ஆனால் ரெண்டுத்துக்குமே என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக தரிசனம் பண்ணிவிடுவோம். இது இப்படி போனோன்னா நம்ம ரொம்ப ரொம்ப லேட் ஆகும் தரிசனம் பண்ணுறதுக்கு. நம்மளுக்கு இப்போ எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல, மேலே போய் தான் பார்க்கணும். வாங்க போய் பார்க்கலாம். இதுவே நம்ம முந்நூறுபா டிக்கெட்டில் பார்க்கணும் அப்படின்னா அது மூணு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம புக் பண்ணிவிட்டு டிக்கெட் கொண்டு வரணும். நம்ம எதுவுமே பண்ணல, சடனாக வந்தோம், அதனால் எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடுச்சு. நீங்கள் வரும்போது கிளியராக திங்க் பண்ணிக்கிட்டு எல்லாமே நோட் பண்ணிக்கிட்டு வாங்க. இப்போ எனக்கு இந்த ஃப்ரீ டோக்கனில் நம்ம டோக்கன் வாங்கி போகிறதுக்கும் அப்படியே போகிறதுக்கும் ஒரு டவுட் இருக்குங்க. என்னென்னா நம்ம டோக்கன் வாங்கி போனோம்னா நாளைக்கு இன்னைக்கு டோக்கன் வாங்கணும் அப்படின்னா நாளைக்கு நைட்டு தான் நம்மளுக்கு தர்ஷன் டைம் மென்ஷன் பண்ணியிருக்கோம். நம்ம டைரெக்டாக அப்படியே போனாலுமே நம்ம அதே டைமுக்கு தான் தர்ஷன் பண்ணுவோம். கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் டிஃப்ரென்ஸ் மட்டும்தான் இருக்கும் ரெண்டுத்துக்குமே. இதில் உங்களுக்கு கம்ஃபர்டபுள் எது இருக்கோ அதை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா கருடன் ஸ்டாச்சு கிட்ட வந்துருவோம். இங்கே தான் நம்ம குபேரன் படம் எடுத்திருப்பாங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாச்சு உங்களுக்கு தெரியும். இங்கே தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இங்கேருந்து அப்படியே திருப்பதியிலேருந்து திருமலைக்கு போக போகிறோம். அதுவும் நைட் டைமில் இந்த மலையில் ஏறும்போதே வேறு லெவல் ஃபீல் இருக்கும். அப்படியே வாங்க ஜாலியாக ஏறிக்கிட்டே மேலே போகலாம். இதோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம படியில் போனோம் அப்படின்னா இதோ இந்த ஒரு வழியில தான் நம்ம படிகள் ஏறி மலைக்கு மேலே போகணும். இப்போ நம்ம படியில் ஏறி போகலை, நம்ம ஆல்ரெடி படியில் போனதை வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் யாராவது பார்க்கலன்னா முன்னாடி இருக்கும் அந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு அப்படி வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் அந்த வீடியோவை மென்ஷன் பண்ணுறேன், அந்த வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன். இப்போது இங்கே தாங்க ரொம்ப ரொம்ப லேட் ஆகும். நம்ம மலைக்கு மேலே ஏறுறதுக்கு முன்னாடி எல்லாமே தரவாக செக் பண்ணிட்டு தான் நம்மளை மலைக்கு மேலே ஏற அலோவ் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ வெஹிக்கிள் நிற்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வெஹிக்கிளும் ஒரு இன்ச்சு பை இன்ச்சாக செக் பண்ணி தான் நம்மளை மேலே அனுப்புவாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, எப்படி போனாலும் சரி, எல்லாருமே செக் பண்ணிட்டு தான் மேலே அனுப்புவாங்க. நம்ம அப்படியே லைனில் நின்றுட்டுருக்கோம். கிட்டத்தட்ட பத்தாவது காராக இருக்கும் நம்மளது. இப்படியே போனால் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம கார்லேருந்து அப்படியே இறங்கிட்டோம். இறங்கிட்டு நம்மளையும் செக் பண்ணுவாங்க. அதனால் நம்ம அப்படியே செக் பண்ணுறதுக்காக அப்படியே வண்டியிலேருந்து இறங்கி செக் பண்ணுறதுக்காக முன்னாடி வந்துட்டோம். அப்படியே முன்னாடி போயிட்டு செக் பண்ணிவிட்டு அப்படியே இந்த பக்கத்துக்கு வந்துட்டோம். இங்கே வந்த உடனே நம்மளோட ஃப்ரெண்டு கேட்குறான், இப்போ நம்ம திருப்பி போய் காரில் போய் உட்காரலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டான் பாருங்க. அதை மறக்கவே மாட்டேன் என்றைக்குமே. காரு கூட அப்படியே வந்தால் லேட் ஆகும்னு சொல்லி தான் நம்ம முன்னாடியே இறங்கி நடந்து இந்த பக்கத்துக்கு வந்தோம். இப்போ பார்த்தா திரும்பவும் காரில் போய் உட்காரலான்னு சொல்கிறான். என்னத்தான் சொல்ல என்ன சொல்லணும்னே தெரியல அவனை. இதை பாருங்க, அப்படியே நம்ம வண்டியை வந்தாச்சு. இப்போ நம்ம அப்படியே மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க ஜாலியாக அப்படியே மேலே போகலாம். செக் பண்ணிவிட்டு தரவாக செக் பண்ணிவிட்டு வந்துட்டோம். நம்மளோட பேக்கை தூக்கி டிக்கியில் போட்டு அப்படியே ஃப்ரண்ட்டில் போய் உட்காந்து அப்படியே மேலே ஜாலியாக போகலாம் வாங்க. நீங்கள் பார்த்தோன்னா இங்கே வண்டி செக் பண்ணதுமே நம்ம கையில் ஒரு டோக்கன் கொடுத்தாங்க. இந்த டோக்கனில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம இருபத்தி எட்டு நிமிஷத்துக்குள்ளே மேலே போய் ரீச் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நம்ம அவ்வளோ ஸ்லோவாக போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேக்ஸிமம் இருபத்தெட்டு நிமிஷம் ஆகும்னு சொல்கிறாங்க மேலே போகிறதுக்கு. லேட்டானாலும் பரவாயில்ல, ஆனால் சீக்கிரமாக மட்டும் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது மலை அப்படிங்கிறதுனால நம்மளோட சேஃப்டி பர்பஸ்க்காக இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் நல்லது தான். நம்ம இந்த மலைக்கு மேலே வேகமாக போகிறோமோ இல்லையோ, முதல்ல நம்ம சேஃபாக போகணும். அதனால தான் நம்ம இப்போ இந்த குறிப்பிட்ட டைம்லேயே பொறுமையாகவே போகலாம் வாங்க மேலே. இதுலேயுமே பத்து மணிக்கு மேலே நம்மளை மேலே போக அலோவ் பண்ண மாட்டாங்க. பத்து மணி தாண்டிச்சுன்னா நம்ம கீழே தான் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ ஒன்பது மணி ஆகுது அப்படிங்கிறதுனால தான் நம்மளை மேலே போகிறதுக்காக அலோவ் பண்ணுறாங்க.
இப்போ நம்ம மேலே போக அலோவ் பண்ணலைன்னா திருப்பி நம்ம காலையில் நாலு மணிக்கு தான் மேலே வர முடியும். அதனால் நீங்கள் பத்து மணிக்குள்ளேயே மலைக்கு மேலே போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சீக்கிரம் வந்துடுங்க. ஏன்னா இந்த டைமில் தான் பஸ்ஸஸும் அவைலபிளாக இருக்கும். இதுக்கு மேலே தாண்டி போச்சுன்னா பஸ்ஸஸும் ஜீப்பும் எதுவுமே அவைல அவைலபிளாக இருக்காது. ஏன்னா அந்த டைமில் நிறைய விலங்குகளெல்லாம் இந்த வழியில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சேஃப்டி பர்பஸ்க்காக அந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த வேலை ட்ராவல் பண்ணி போகிறதுக்கே வேறு லெவலில் இருக்குது. அந்த சைட்லலாம் பார்த்தீங்களா அப்படியே அந்த லைட் எஃபெக்ட் அப்படியே தெரியுது. அதனால் நம்மளுக்கு இந்த ரூட்டு கிளியராக தெரியுது எந்த பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி. வேறு லெவலில் இருக்குது இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறது. அதுவும் நைட் டைமில் ட்ராவல் பண்ணுறது இன்னும் வேறு லெவலில் இருக்குது. நடுவில் எந்த விலங்கும் நம்மளை மறிக்காமல் இருந்தால் சரி. ஆனால் சில டைம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்போ எந்த விலங்கு எங்கே வரும்னே தெரியாது. அது ஒரு பதட்டமாகவே இருந்தது. நம்ம மேலே போகிறப்போ எல்லாத்தையுமே பெருமாள் மேலே பாரத்தை போட்டு அப்படியே போயின்னு இருக்கும். ஆனால் ட்ராவலிங் மட்டும் வேறு லெவலில் இருக்குது இந்த மாதிரி போகிறதுக்கு. அதுவும் பாட்டு கேட்டுக்கிட்டே போகிறதுனால ரொம்ப ரொம்ப ஃபீல் சூப்பராக இருக்குது. அதுவும் நம்ம இந்த ஃபோனில் பார்க்குறத விட லைவாக பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குது இந்த மாதிரி ட்ராவல் மலைக்கு மேலே போகிறது. அப்படியே ஹாஃப் அன் ஹவரில் மலைக்கு மேலே வந்துட்டோம். பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குது. அப்படியே சொர்க்கத்துக்கு வந்த மாதிரி இருக்குது. ஆல்ரெடி ஹெவன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த திருமலையை. இப்போ நம்ம இந்த ஹெவனுக்கு தான் வந்த மாதிரி ஃபீல் ஆகுது. வேறு லெவலில் இருக்குங்க இந்த வைபு. ஆஹா, இந்த மலைக்கு மேலே வந்து பெருமாளை பார்த்ததும் வேறு லெவலில் ஃபீல் ஆகுதுங்க. உண்மையாகவுமே ஹெவனுக்கு வந்த மாதிரி தான் தெரியுது. எங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. நம்மளோட வண்டியை எங்கே பார்க் பண்ணணும்னு தெரியாமல் ரொம்ப தூரமாக அலைஞ்சி கடைசியாக இந்த ஒரு இடத்துல பார்க் பண்ண வந்துட்டோம். அதை பாருங்கள், இங்கே நிறைய கார் பார்க் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்மளும் இங்கே பார்க் பண்ண போகிறோம். இங்கே பார்க் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ நம்ம தரிசனம் பண்ணுறதுக்காக போக போகிறோம். முதல்ல அதுக்காக ஃப்ரெஷ் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஏதாவது ஒரு காம்ப்ளெக்ஸுக்கு தான் போக போகிறோம். வாங்க போகலாம். கொஞ்ச நேரம் உட்காருவோம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டோங்க. வேறு லெவலில் இருக்குங்க. இங்கே பாருங்கள் நம்ம பசங்க எப்படி உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்படியே சுகமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருக்குங்க. ஆனால் இந்த ஃபீலு செம்மையாக இருக்குது. அப்படியே பக்கத்தில் இருக்கிற காம்ப்ளெக்ஸில் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அப்படியே சும்மா கோவில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தரிசனம் பண்ண போகலாம் வாங்க. இந்த வியூவில் சன்னதியை பார்க்குறதுக்கே வேற லெவலில் இருக்குது பாருங்க. எப்பா செம்மையாக ஃபீல் ஆகுது. ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் கிடைக்குதுங்க இங்கேருந்து பார்க்குறதுக்கு. எவ்வளோ பேர் எவ்வளோ கூட்டம் இருக்காங்க பாருங்க. எம்மா இங்கேயே இவ்வளோ கூட்டம் தான், இன்னும் க்யூவில் எத்தனை பேர் இருப்பாங்கன்னே தெரியல. இவங்க வேற அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது தரிசனத்துக்கு அப்படின்னு சொல்லி. நம்ம எப்போ போயிட்டு எப்போ வெளியே வர போறோன்னே தெரியல. பாருங்க, இது வந்து இங்கே ஒரு மண்டபம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இந்த மண்டபத்தில் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. வேற லெவலில் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும்போதே வேற லெவலில் இருக்குது. இதை பார்க்கும்போது நம்ம உள்ள சாமியை தரிசனம் பண்ண மாதிரியே ஃபீல் ஆகுது. அந்த அளவுக்கு வேற லெவலில் இருக்கு பாருங்க. இப்போ நம்ம சன்னதிக்கு பத்தடி தூரத்துல தான் இருக்கும். ஆனால் நம்ம உள்ள போய் சாமியை தரிசனம் பண்றதுக்கு ஒரு நாள் ஆகுது. முதல்ல நம்ம இந்த குளத்துல தான் குளிக்கலாம்னு நினைச்சோம். ஆனால் இந்த குளத்துல குளிக்கிறதுக்கு மார்னிங் ஆறு மணிக்கு தான் நம்மள உள்ள அலோவ் பண்ணுவாங்களாம். அப்படி இல்லாமல் நைட்டு பன்னெண்டு மணிக்கு அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு நம்ம கையில் டோக்கன் இருக்கணுமா? டோக்கன் இல்லைன்னா நம்ம காலையில் ஆறு மணிக்கு தான் வந்து இங்கே குளிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் நம்ம பெருமாளை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வராகியை பார்த்துட்டு தான் நம்ம பெருமாளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி புராண கதையே இருக்குது. எத்தனை பேர் அப்படி ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம அப்படியே சாப்பிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம நேராக தரிசனத்துக்கு தான் போக போகிறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ஆகுது. இந்த ரெண்டு மணிக்கு பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி யாருமே இல்லை, கூட்டமே கம்மியாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே அங்கங்கே ஸ்டே பண்ணிட்டாங்க. அதனால் நம்ம மட்டும் இப்போ அந்த கூட்டத்துக்கிட்ட க்யூவில் நிற்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். அங்கே எவ்வளோ பேர் இருப்பாங்க தெரியல, பார்க்கலாம். எப்பா இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த லைனில் நம்ம இன்னும் அந்த லைனுக்கு போகவே இல்லை, நம்ம வெளியே தான் இருக்கோம். இதுக்கே ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் நடந்து வந்திருப்போம் போல். இன்னும் அந்த லைன் எது வரைக்கும் போகுதுன்னே தெரியல, அப்படியே போய்கிட்டே இருக்குது, நம்மளும் போய்கிட்டே இருக்கோம். அந்த லைனில் பாருங்கள் எவ்வளோ பேர். இதெல்லாம் தரிசனம் பண்ணி எப்போ முடியும்னே தெரியல. நம்ம இப்போ போனோன்னா எப்போ வெளியே வருவோனோ தெரியல. அவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்கள். இப்போவே கண்ணை கட்டுது இந்த லைனை பார்க்கும்போது. நம்ம இன்னும் லைனுக்குள்ளேயே போகலை, இன்னும் அப்படியே போய்கிட்டே இருக்குது அந்த க்யூவு. எப்போ தான் அந்த லைன் உள்ளே போகிற இடம் வரும்னே தெரியல. ரொம்ப தூரம் இருக்குது. கிட்டத்தட்ட கோயிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம நடந்து வரணும் போல். அந்த லைனுக்குள்ளே போகிறதுக்கே நம்ம இன்னும் அங்கேயே போகல. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் ஆகுது. இப்போயே இவ்வளோ கூட்டம் இருக்காங்கன்னா நம்ம மார்னிங் டைமில் வந்தோன்னா எவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. இப்போ அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க டைம் பார்க்காம லைனுக்குள்ளே போகிறதுக்காக. ஆனால் இப்போ நம்ம மட்டும்தான் தனியாக போயிட்டுருக்கோம் இந்த டைமில். ஆனால் இப்போ பார்க்குறதுக்கு இப்போவே கண்ணை கட்டுதுங்க, அவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். ஆனால் இவங்கெல்லாம் எப்போ வந்து இந்த லைனில் நின்றுட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. நம்ம இப்போ போகிற டைம் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, நம்ம மட்டும் தனியாக போயிட்டுருக்கோம். ஆனால் உள்ளே அவ்வளோ கூட்டம் இருக்குது. எவ்வளோ நேரமாக இவங்க உள்ளே நிற்கிறாங்கன்னு தெரியல. எப்படியாவது ஒன்று இன்றைக்கி நம்மளும் உள்ளே போயிட்டு பார்த்தே ஆகணும் பெருமாளை. இனி நம்ம தரிசனம் பண்ண மாதிரி தான். இந்த கூட்டத்தை பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ கூட்டம். இப்போ தான் நம்ம இந்த லைனையே கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ உள்ளே போனோன்னா எப்போ வெளியே வருவோன்னே தெரியல. எப்படியாவது ஒன்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே போக போகிறோம். சில டைமில் வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சோம், பார்க்க வேணாம் அப்படின்னு. சரி எப்படி இருந்தாலும் உள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அப்படியே உள்ளே வந்துட்டோம். இங்கே உள்ளே நம்மளுக்கு தண்ணிக்கும் டாய்லெட்ஸுக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பத்தடி தூரத்துக்கு ஒன்று ஒரு வாட்டி ஒரு டாய்லெட்ஸ் இருக்கும், தண்ணி அவைலபிளாக இருக்கும். அதனால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப பிரச்சனையாகவே இருக்கும். ஒரு பக்கம் தூக்கம் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா விடியங்காத்தால மூணு மணி ஆகுது. மூணு மணிக்கு எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். இங்கே அவ்வளோ பேரும் இங்கே கூண்டு ஓப்பன் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கூண்டு ஓப்பன் பண்ணலை, அப்படியே பொறுமையாக ஓப்பன் பண்ணுறாங்க. நம்மளும் அப்படியே அங்கங்கே மூவாயி மூவாயி திரும்பவும் உட்காந்துடுறாங்க. அப்படியே கூண்டுக்குள்ளே நடந்து போய்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் செம்மையாக தூக்கம் வருது இந்த டைமில். அப்படியே இங்கே வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. திரும்பவும் இப்போ கொஞ்ச நேரம் கழித்து ரிலீஸ் பண்ணுவாங்க. திரும்பவும் கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு அப்படியே உட்காந்துருவோம். இப்படியே நின்று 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 தான் நம்ம போக முடியும். இந்த லைன் இப்படியே ஸ்பீடாக மூவ் ஆனாலும் பரவாயில்ல, மூவ் ஆகாது, கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக மூவ் ஆகும். அதனால தான் நம்மளை கால் வலிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இருந்தாலும் நம்ம சாமியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அப்படியே போயிட்டுருக்கோம். அப்படியே விடிஞ்சிருச்சு லைனில் நின்று. ஆனால் நம்ம இன்னும் அந்த க்யூவில் தான் நின்றுட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆகிடுச்சு. ஆனாலும் நம்ம அப்படியே தான் நின்றுட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், அப்படியே ஸ்டக் ஆகிடுச்சு. இப்போ திரும்பவும் கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணுவாங்க. அங்கேருந்து அப்படியே ஒரு சின்ன கூண்டுக்குள்ளே இப்போ போட்டாங்க நம்மளை. இந்த கூண்டுக்குள்ளே மூணு பேருமே டயர்டில் தூங்கின்னு இருக்காங்க. நம்மளுக்கு லைட்டாக தூக்கம் வருது, ஆனால் தூங்கலை. இந்த கூண்டுக்குள்ளேருந்து திரும்பவும் ரிலீஸ் பண்ணி இன்னொரு பெரிய கூண்டுக்குள்ளே போடுவாங்க. அது எப்போன்னு தெரியல.
இப்போதைக்கு இந்த சின்ன கூண்டுக்குள்ளே போட்டாங்க. எவ்வளோ நேரம் கழித்து ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல. இது வரைக்கும் தான் நம்மளால் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நம்ம லாக்கரில் ஃபோன் கொடுத்துடணும், அதனால் வீடியோ எடுக்க முடியாது. அப்படியே நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஒரு வழியாக எப்படியோ நம்ம தரிசனம் பண்ணி வெளியே வந்துட்டோங்க. கிட்டத்தட்ட நேற்று நைட்டு ரெண்டே முக்காவுக்கு தரிசனம் பண்ணுறதுக்காக உள்ளே போனோம். இன்னைக்கு சாயங்காலம் ஆறரை மணிக்கு தான் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தோமே. கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு மணி நேரம் ஆச்சு தரிசனம் பண்ணுறதுக்கு. இதில் ஏன்னா எங்கே ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா, ரூட்டு வந்து எங்கே எங்கேயோ போகுதுங்க. நம்ம அந்த தரிசனத்துக்கு போகிற லைன் வந்து எங்கெங்கேயோ போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே ஒரு குண்டில் மட்டும்தான் நம்ம இருப்போம். இந்த வாட்டி ரெண்டு குண்டில் அடித்தாங்க. அதனால தான் ரொம்ப ரொம்ப லேட் ஆச்சு. எப்படியோ ஃபைனலி தரிசனம் பண்ணியாச்சு. அதோட சேர்ந்து லட்டோ வாங்கியாச்சு. தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ தான் வெளியே வந்திருக்கோமே. இதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துச்சு. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டேக் கேர் அண்ட் பை.